காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மராஜாம்பேட்டை என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமலிங்கேஸ்வரர் ஆலயம். போஜராஜா காலத்தில் திம்மன்கிற ராஜா ஆட்சி செஞ்சதாகவும், அந்த திம்ம ராஜாவுக்கு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி மேலே அலாதியான பக்தி. அதனால் அதே மாதிரி இங்கே ஒரு கோயிலை கட்டி அதை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தை கட்டி அவர் வழிபட்டதாக அர்த்தம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ராமே ராமேஸ்வரத்தில் எப்படி பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகுறதோ அதே மாதிரி இந்த ஆலயத்தை வழிபட்டால் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பித்ரு தோஷத்துக்காக சிறப்பு பூஜைகள்லாம் செய்து சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. அதில் வந்து கலந்துட்டோம்னா இந்த பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அம்பாள் பேர் பர்வ பர்வதவர்த்தினின்னு பேர். இந்த அம்பாளை வழிபட்டால் மாங்கல்ய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். கல்யாணம் ஆகாமல் வெகு காலம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, மாங்கல்ய தோஷத்தோட கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக இந்த அம்பாளை வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகி கல்யாணம் ஆகும். இங்கே முருகன் ஆலயம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி முருகரை போல் தனி ஆலயம், அபயவரதம் இல்லாமல் ரெண்டே கையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அதனால் இந்த முருகரை வழிபட்டால் திருத்தணி முருகரை வழிபட்டதனுடைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து குரு பகவான் ரொம்ப விசேஷமான குரு பகவான். குரு பகவான் வந்து இங்கே ரிஷி ரூபத்தில் இருப்பார். குரு பயிற்சி போன்ற காலத்தில் ரொம்ப சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். இங்கே குரு வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு.
ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு, திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன் தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு, தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, அறுபடை வீடு கொண்ட முருகாவுன் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, அறுபடை வீடு கொண்ட முருகாவுன் அழகு. திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன் தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு.
திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு, திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன் தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு, தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில், பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில் தந்தை பிரணவம் ஓதும் தனி அழகு, தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. முருகா முருகா முருகா.
ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம், ஆறுமுகம் தரும் மந்திரமாம். நல்ல அறிவை வளர்க்கும் மந்திரமாம். ஆறு படையின் திரு மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம். நல்ல அன்பை வளர்க்கும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம்.
நெஞ்சில் நினைக்கும் மந்திரமாம், நல்ல நீதியை காக்கும் மந்திரமாம். அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், நல்ல அறநெறி காட்டும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம், ஆறுமுகம் தரும் மந்திரமாம், நல்ல அறிவை வளர்க்கும் மந்திரமாம். ஆறு படையின் திரு மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம், நல்ல அன்பை வளர்க்கும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். நெஞ்சில் நினைக்கும் மந்திரமாம், நல்ல நீதியை காக்கும் மந்திரமாம். அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், நல்ல அறநெறி காட்டும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம், நல்ல அறிவை வளர்க்கும் மந்திரமாம். ஆறு படையின் திரு மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம், நல்ல அன்பை வளர்க்கும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். நெஞ்சில் நினைக்கும் மந்திரமாம், நல்ல நீதியை காக்கும் மந்திரமாம். அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், நல்ல அறநெறி காட்டும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம், ஆறுமுகம் தரும் மந்திரமாம், நல்ல அறிவை வளர்க்கும் மந்திரமாம். ஆறு படையின் திரு மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம், நல்ல அன்பை வளர்க்கும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். நெஞ்சில் நினைக்கும் மந்திரமாம், நல்ல நீதியை காக்கும் மந்திரமாம். அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், நல்ல அறநெறி காட்டும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம், ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். ஆறுமுகம் தரும் மந்திரமாம், ஆறுமுகம் தரும் மந்திரமாம், நல்ல அறிவை வளர்க்கும் மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம், ஆறு படையின் திரு மந்திரமாம், நல்ல அன்பை வளர்க்கும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். நெஞ்சில் நினைக்கும் மந்திரமாம், நல்ல நீதியை காக்கும் மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், அஞ்செழுத்தான் பெற்ற மந்திரமாம், நல்ல அறநெறி காட்டும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம். வஞ்சத்தை வெல்லும் மந்திரமாம், நல்ல வாழ்வை தந்திடும் மந்திரமாம், வேலும் மயிலும் தொழும் மந்திரமாம், வேலும் மயிலும் தொழும் மந்திரமாம், நல்ல வெற்றிகள் தந்திடும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம், அனுதினம் ஓதிடும் மந்திரமாம், ஆறுதல் தந்திடும் மந்திரமாம், சரவண பவ எனும் மந்திரமாம். ஆறெழுத்தில் ஒரு மந்திரமாம்.